அண்மை செய்தி, vengaivayal விவகாரம் தொடர்பான குற்றப்பத்திரிகையில் வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரிவுகளின் கீழ் குற்றம் சாட்டப்படவில்லை என்று புகார் எழுந்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி வணக்கம். தற்பொழுது vengaivayal விவகாரம் தொடர்பாக குற்றப்பத்திரிகையில் வன்கொடுமை சட்டம் பதியவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் vengaivayal கிராமத்தில் நீர்த்தேக்க தொட்டியை அசுத்தம் செய்த விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். சம்பவம் குறித்து விசாரிக்க உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி சத்யநாராயணன் தலைமையில் ஒரு நபர் ஆணையத்தை அமைத்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி நீண்ட நாட்களுக்கு பிறகாக இந்த வழக்கானது தலைமை நீதிபதி ஸ்ரீராம் மற்றும் நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி அமர்வில் இன்று விசாரணைக்காக காலை தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் சம்பவம் நடந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் இதுவரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதை மறுத்த தமிழக அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் வழக்கின் விசாரணை முடிவடைந்து முரளிராஜா, சுதர்சன் மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகியோருக்கு எதிராக கடந்த ஜனவரி இருபதாம் தேதி புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. சிபிசிஐடி போலீசார் நடத்திய விசாரணையில் vengaivayal, இறையூர் கிராமங்கள் அடங்கிய முடுக்காடு பஞ்சாயத்து தலைவராக உள்ள பத்மா முத்தையா குடிநீர் தொட்டி ஆபரேட்டர் சண்முகத்தை பணி நீக்கம் செய்ததால் தான் பஞ்சாயத்து தலைவரின் கணவரை பழிவாங்கும் வகையில் குடிநீரில் நாற்றம் வருவதாக முரளிராஜா என்பவர் பொய் தகவலை பரப்பியதாகவும் அதன் பின் குடிநீர் தொட்டி மீது ஏறிய முத்துகிருஷ்ணன் மற்றும் சுதர்சன் ஆகியோர் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டதாகவும் கூறி கூடுதல் தலைமை வழக்கறிஞர் அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்தார். இதையடுத்து இந்த அறிக்கையை பிரமாண மனுவாக தாக்கல் செய்யும்படி அரசு தரப்புக்கு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை பிற்பகலுக்கு தள்ளி வைத்து தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவிட்டிருந்தது. அதன்படி தற்போது இந்த வழக்கானது மீண்டும் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது vengaivayal விவகாரம் தொடர்பான இந்த குற்றப்பத்திரிகையில் வன்கொடுமை தடுப்பு சட்டப்பிரிவின் கீழ் குற்றம் சாட்டப்படவில்லை என்று மனுதாரர்கள் தரப்பில் சென்னை தலைமை நீதிபதி அமர்வு முன்பாக குற்றச்சாட்டானது வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது தமிழக அரசின் அறிக்கைக்கு பதிலளிக்க மனுதாரர் தரப்புக்கு ஆறு வார காலம் அவகாசம் வழங்கி தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் vengaivayal விவகாரம் தொடர்பான இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கூடிய மனு மீதான விசாரணையை மார்ச் இருபத்தி இருபத்தி ஏழாம் தேதி தள்ளி வைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.